حي على الصلاة.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
நான் மதுரையில இருந்து பேசுறேன் சார்.
சொல்லுங்கம்மா, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
எனக்கு வந்து இப்போ ஜக்காத் கொடுக்கறதுக்கு ஒரு வருஷத்துக்கு பூர்த்தியான நகைகள் என்கிட்ட இல்லை. ஆனா அதுக்கு பதிலா வீடு, இடம் இதெல்லாம் இருக்கு. இதற்கு நான் ஜக்காத்து கொடுக்கணுமா? அப்படின்னா என்ன கணக்கு பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்கிறேம்மா. ஏற்கனவே முதல் நாளே இந்த ஒரு சகோதரி கேட்டாங்க இந்த கேள்வியை, நான் உங்களுக்கு பதில் சொன்னேன். குடியிருக்கிற வீட்டுக்கு ஜக்காத்து கிடையாதுங்க. நாம் குடியிருக்கிற வீடு எவ்வளோ பெரிய 50 கோடி ரூபா மதிப்புள்ள பங்களாவாக இருந்தாலும் சரி, அல்லது அதானி அங்கே அம்பானியோட பங்களாவாக இருந்தாலும் சரி, நாம் குடியிருக்கக்கூடிய வீடாக இருந்தால் அதுக்கு ஜக்காத்து கிடையாது முதல்ல. ரெண்டாவது நிலம். நிலம் ரெண்டு வகை, ஒன்று விளைச்சல் நிலம், இன்னொன்று தரிசு நிலம். தரிசு நிலம் ரியல் எஸ்டேட்டுக்கான, அதாவது நம்ம வாங்கி போட்டு வச்சுருக்கோம், ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கி போட்டிருக்கோம், அரை கிரவுண்ட் இடம் வாங்கி போட்டிருக்கோம், இதுக்கு ஜக்காத்து கிடையாது. விவசாய நிலமாக இருந்தால் விளையக்கூடிய விவசாயத்திற்கு ஜக்காத்து உண்டு, அது தனி கணக்கு. விளையக்கூடிய விவசாயம், நான் விவசாயம் பண்ணுறேன், அதுக்கு இத்தனை இந்த அரிசி விளையுது, தண்ணி நீங்கள் பாய்ச்சுறீங்களா, தண்ணி நீங்களே மோட்ரு போட்டு பாய்ச்சிங்கன்னா அதுக்கு ஒரு அளவு, இல்லை வானம் பார்த்த பூமி மழையினால் விளையுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வேறு அளவு, அந்த மாதிரி அளவு இருக்குது விவசாயத்துக்கு. நீங்கள் குடியிருக்கிற வீடாக இருந்தால் ஜக்காத்து கிடையாது. உங்கள் சொந்த வீடு ஆனால் வாடகைக்கு விட்டுருக்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வாடகைக்கு ஜக்காத்து உண்டு. எப்படின்னு தெரியுமா? அந்த வாடகை உங்கள் கைக்கு வந்து ஒரு வருஷம் பூரா உங்கள் கையில் செலவாகாமல் இருந்தால், சேமிப்பாக இருந்தால், வாடகை வந்து ஒரு வருஷமாக உங்கள் கையில் தான் இருக்குது, செலவே ஆகலை அப்படின்னு சொன்னால் அந்த வாடகை ஜக்காத்துடைய அளவை தொட்டு விட்டால், ஜக்காத்துடைய அளவுங்கிறது நிசாபுங்கிறது 633 கிராம் வெள்ளி அளவு. இன்றைக்கி 633 கிராம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து 63,300 ரூபா. இன்றைக்கி ஒரு கிராம் வந்து ஒரு கிராம் 100 ரூபான்னு நினைக்கிறேன், ஒரு கிராம் 100 ரூபா. அப்போது ஆமாம் 100 ரூபா அப்படிங்கும் பொழுது 633 கிராம் வந்து 63,000 ரூபா அளவுக்கு உங்களுக்கு காசு சேர்ந்துச்சுன்னா அப்போ தான் உங்களுக்கு ஜக்காத்து கடமை. இல்லை வாடகை வருது செலவாயிடுது, வருது செலவாகுது, வருது செலவாகுது, சேமிப்பாக நிற்க மாட்டேங்குது, அப்படி நின்றாலும் 63,000 அளவுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஜக்காத்து கடமை இல்லை. ஸோ இதுதான் ஷரியத்துடைய சட்டம். நீங்கள் வீடாகவோ நிலமாக வைத்திருந்தால் அதுக்கு ஜக்காத்து கிடையாது.